கடகட கருவிகள் என துவங்கும் கதிர்காம தீர்ப்புகள் கடகட கருவிகள் தப கதிர்காம தரங்கம் அலை வீரா கடகட என்று ஒலி செய்யும் பறை முதலிய கருவிகளின் ஒலி கெடும்படி ஒலியினும் மேம்பட்டதாக கீற்றுக்களை உடைய புலி ஒலி செய்கின்ற கதிர்காமத்தலத்தினே தரங்கம் கடலை அலை அலைத்த வருத்திய வீரனே கன கத நக குலி புனர்இத குண குக காமத்தன் அஞ்ச அம்புயன் ஓட பெருமை தங்கியதும் கோபத்தை உடையதுமான நகம் மலையொத்த யானை ஐராவதம் வளர்த்த சிரேஷ்டமான தேவசேனையை இனிமையான குணத்தையுடைய குகனே மன்மதன் பிதாவாகிய விஷ்ணு அஞ்ச பயப்பட அம்புயன் தாமரைய பிரம்மன் மாவில் புகும் கந்த வழாது வடசிகரி வடமலை மேரு தவிடுபட தூளிபட நடனம் செய்கின்ற மாவில் குதிரை மேல் மயில் மீது புகும் ஏறும் கந்தனே தவறுதலில்லாமல் வழிவழி தமரென வழிபடுகிறன் என் அவா விக்னம் போன்றிடுமோதான் வழிவழியான உறவினன் என்னும்படி நான் உன்னை வழிபடும் ஆற்றல் இல்லாதவனாயிருக்கின்றேன் என் அவா எனக்குள்ள மூவாசைகளும் விக்னம் மற்றுள்ள தடைகளும் பொன்றிடுமோதான் என்றேனும் அழிந்து ஒழியுமோ அடவி இருடி அபிநவ குமரி அடிமையாய் அப்புனம் சென்று அயர்வோனே காட்டில் தவத்திலிருந்த இருடியின் சிவமுனிவரின் அற்புத புதுமையான குமரியாம் வள்ளிக்கு அடிமையாகிப் போய் அப்புனம் அவளிருந்து தினைப்பனத்துக்குப் போய் தளர்ச்சியுற்றவனே அயில் அவசமுடன் அ ததி திரிதரு கவி ஆள புயங்கொண்டு அருள்வோனே அவசமுடன் அ ததி திரிதரு கவியை ஆள அயில் புயம் பொயங்குள் என்று கொள்ள வேண்டும் வெயிலால் மயக்கமுடன் அந்த ஒரு சமயத்தில் காட்டு வழியில் ஜுரத்தில் கொண்டிருந்த கவியாகிய பொய்யாமொழியை ஆண்டருள வேலை தோளில் ஏந்தி சென்று அருள் புரிந்தவனே இடம் ஒரு மரகத மயில்மிசை வடிவுல ஏழைக்கு இடம் கண்டவர் வாழ்வி தமது உடலில் எழுதுபாகத்தில் ஒப்பற்ற மரகத மயிலுக்கு மேலான அழகு உள்ள ஏழை பார்வதிக்கு இடம் கண்டவர் இடம் தந்தவரான சிவபெருமானது செல்வனே அல்லது இடம் கொண்டு ஒப்பற்ற மரகதமையின் மேல் வடிவுள்ள வாழ்வே ஏழைக்கு இடம் கண்டவர் வாழ்வே இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கிறங்கும் பெருமாளே அடியேன் இனிமையான வணக்கு மொழிகளை கூறினாலும் மதமொழி ஆணவம் காட்டும் பேச்சுக்களை பேசினாலும் இந்த ஏழையின் இடத்திலே இரக்கம் கருணை காட்டும் பெருமாளே எனக்குள்ளும் மூவாசைகளும் மற்றுள்ள தடைகளும் அழிந்து ஒழியுமோ இந்த திருப்புகளில் பொய்யாமொழி புலவர் வரலாறு குறிக்கப்படுகிறது பொய்யாமொழிப் புலவர் என்பவர் சிவபெருமானையே பாடும் வழக்கத்தினர் முருகனைப் பாடுகை என்றால் கோழிகையும் பாடி குஞ்சையும் பாடுவேனோ என்று ஆணவத்துடன் இருந்தார் இவரது ஆணவத்தை அடக்க முருகவெழ் இவர் தனிமையில் போகும்பொழுது வேடனாக வழிமறித்து தன் பெயர் முட்டை என்று சொல்லி என் பெயரை வைத்து பாடினால் உன்னை விடுவேன் என வெருட்ட பொய்யாமொழியார் அகப்பொருள் நற்றாயிரங்கள் துறையில் பொன்போலும் கள்ளி பொறிவரக்கும் காணலிலே என் பேலி செல்லற் ஏய்ந்தனாலே மின்போலுமான வேல் முட்டைக்கு மாறாயது எவ்வர் காணவேல் காணவேல் முட்டைக்கும் காடு என பாடினர் கள்ளி தீப்பட்டு பொறிவறக்குமாயின் வேல முள் சாம்பலாக போயிருக்குமே அது எவ்வாறு தைக்கும் நீ பாடின பொருளில் பொருள் இருக்கிறது என்று சொல்லி நகையாடினார் முருகவேள் பொய்யாமொழியார் வெட்குமுற்று தலைவணங்க உன் பெயரை கூறுக நான் பாடுகிறேன் பார் என்று கூறி அவர் பெயர் பொய்யாமொழி என கூறக் கேட்டு விழுந்த துளி அந்தரத்தே வேமென்றும் வீழின் எழுந்து சுடர் சுடும் சுடுமென்றும் செழும் கொண்டல் பெய்யாத கானகத்து பெய்வளையும் பொய்யினாலே பகைஞர் போல் என அருமையாக பாடி கோழி பாடமாட்டேன் என்றாயே இப்பொழுது முட்டையையும் பாடிவிட்டாயே என கூறி அவருக்கு நல்லறிவு ஊட்டி ஆண்டு கொண்டார் ஆண்டவர் முருகனை பாடமாட்டேன் என்று முரட்டுத்தனம் செய்தபடியால் பொய்யாமொழியாரி முரட்டுப் புலவன் என்கின்றார் அருணகிரியார் முற்பட்ட முரட்டுப் புலவனை முட்டை பெயர் செப்பி கவி என்று மற்றொரு திருப்புகழில் பாடியிருக்கிறார் இந்த திருப்புகழின் கடைசி அடி இதமொழி பகரினும் மதமொழி பகரினும் ஏழைக்கறங்கும் பெருமாளே என்பது மனப்பாடம் செய்யத்தகுந்த ஒரு அடியாகும் गडगड करुवीकल् तबवाहीर दिर्गदिर्गामतरंगम्मलै वीराम् कनक दनक कुली पूनरिद उनकुग कामतनम् जम्पूयनोड वडसिकर गिरिद वीड़ मावे वमरनवम् मन्मोदन् अडवीरुमरमय पुनन् सो ने अव ே இடம் ஒரு மரகத மயில் மிசை வடி உள ஏழை இடம் கண்டவர் வாழ்வே இத மொழி